ஆத்தூர் தொகுதியில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் நேற்று நடைபெறவில்லை என்பதை ஒப்புக்கொண்ட மாவட்ட ஆட்சியர், அமைச்சரின் குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்காமல் அரசியல் வேண்டாம் என மலுப்பலாக பதில் சொன்ன மாவட்ட ஆட்சியர். ஆத்தூர் தொகுதியில் தாசில்தார் பிஎல்ஓக்களிடம் வாக்காளர்கள் ஷிப்டிங் என பதிவை பூர்த்தி செய்து வாங்கியதாக அமைச்சர் பெரியசாமி குற்றம் சாட்டிய குறித்த கேள்விக்கு அப்படி எதுவும் சொல்லவில்லை, பணிகளை வேகமாக முடிக்கச் சொல்லியிருப்பார், அதனை மீண்டும் மறு ஆய்வு செய்ய சொல்லி உள்ளோம், அரசியல் வேண்டாம் என மலுப்பலாக பதில் சொல்லி மறுத்துவிட்டார். மேலும் வருகின்ற 4ஆம் தேதி விண்ணப்பங்கள் கடைசி நாள் என இருந்ததை வருகின்ற 11ஆம் தேதி வரை விண்ணப்பங்களை வாக்காளர்கள் அந்தந்த பூத்துகளில் வழங்கலாம் என மாவட்ட ஆட்சியர் சரவணன் தெரிவித்தார்.
வந்து கால நீட்டிப்பு இருக்குங்கிறத அனைத்து பொதுமக்களுக்கும் அனைத்து கட்சியினுடைய பிரமுகர்களுக்கும் வாக்காளர்களுக்கும் தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிரஸ் மீட் வந்து முக்கியமா சொல்லியிருந்தோம். ஸோ இதுல வந்து முக்கியமானதா இப்போ ஒரு தகவல் ஊடக நண்பர்கள் மூலமா சொல்றது என்னன்னா, நம்ம 4ஆம் தேதியை முன்னிட்டு வந்து நிறைய இடங்கள்ல சுமார் இப்போ நமக்கு 2124 பூத்து நம்ம கிட்ட இருக்கு. ஸோ நம்ம பணிகள் வந்து கணக்கெடுப்பு படிவங்களை திரும்ப பெறதா இருக்கட்டும், அதை பதிவேற்றம் செய்யக்கூடிய பணிகள் வந்து கிட்டத்தட்ட 50% பாகங்கள்ல வந்து நம்ம 4ஆம் தேதி கணக்கிட்டு வந்து முடிச்சிருக்கோம். பட் அப்பயே நம்ம வந்து தெளிவா என்ன சொல்லியிருந்தோம்னா, 4ஆம் தேதி ஈவினிங் வரைக்கும் வந்து கொடுத்தாலுமே கூட ஒரு சில பேர் எந்த பாகத்துல இருந்து வந்தாலும் கூட எப்ப கொடுத்தாலும் வாங்கிக்கிறோம்னு சொல்லியிருக்கோம். இப்ப கூடுதலா 11, 12 வரைக்கும் நம்ம பாகங்கள் சில பாகங்கள்ல முடிச்சிருந்தாலுமே கூட ஏதாவது வாக்காளர் வெளியூர் போயிருந்தாங்க, இப்ப நான் இன்னைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா கூட, இல்ல நாளைக்கு வந்தா கூட 11ஆம் தேதி வந்தாலுமே கூட கணக்கெடுப்பு படிவங்களை கட்டாயம் வந்து திரும்ப பெறணும் அப்படிங்கிறத நம்ம வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்களுக்கு சொல்லியிருக்கோம். ஸோ இது அந்த நேரத்துல அவங்க வெரிஃபை பண்ணும்போது அந்த வாக்காளர் இல்லாம ஷிஃப்டட் கூட போட்டிருப்பாங்க. இப்ப எந்த வாக்காளர் இன்னைக்கு நான் வந்துட்டேன், வெளியூர் போயிட்டு வந்துட்டோம், வேலை நிமித்தமா போய் வந்துட்டோம்னு கேட்டாலும் அந்த கணக்கெடுப்பு படிவத்தை கட்டாயம் வந்து மறுக்காமல் பெற்று அதை வந்து எடிட் ஆப்ஷன் வந்து இந்திய தேர்தல் ஆணையம் எல்லாருக்குமே அதை வந்து ரொம்ப நல்ல ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் ஏதாவது 1-2 கணக்கெடுப்பு படிவங்கள் தவறுதலாக ஏற்றப்பட்டிருந்தாலுமே கூட அதை சரி செய்யறதுக்கு எடிட் ஆப்ஷன், ரோல் பேக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து இப்ப நம்ம இன்னிலிருந்து நம்ம எல்லா வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கும் நம்ம ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு முடிச்சதுனால நாங்க இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, ஸோ கட்டாயம் வந்து அந்த ஃபார்ம்ஸை வந்து வாங்கணும்னு சொல்லியிருக்கோம். சூப்பர் செக், ஏன்னா இப்போ நம்ம சூப்பர் செக் தான் இந்த மீட்டிங்லாம் உங்க மூலியமாவும் சொல்றதும் சரி மற்றவங்களுக்கும் சொல்றது, அந்த ஏஎஸ்டிடிடின்னு சொல்லுவாங்க. So absent, shift, death, double entry, அதாவது இறப்பு, நிரந்தரமாக குடிபெயர்ந்தோர், அந்த அன்ட்ரேசபிள், அவங்களோட முகவரியை வந்து கண்டுபிடிக்க இயலாத வாக்காளர்களுடைய பெயர்கள், அதே போல டபுள் என்ட்ரி. ஸோ இது வந்து ஒரு வழக்கமாகவே வந்து ஒரு நம்பர்ஸ் எப்பயுமே இருக்கும். ஸோ நம்ம தேர்தல் ஆணையம் வந்து இந்த வாக்காளர் சிறப்பு திருத்த பணிகளை சொல்லும் போதுமே சொல்லியிருந்தாங்க, இறந்த வாக்காளர்களை வந்து ரிமூவ் பண்றது இந்த டாஸ்கோட மிகப்பெரிய ப்ரியாரிட்டி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன்படி கிட்டத்தட்ட நம்ம இறந்த வாக்காளர்கள் ஒவ்வொரு பாகத்திலையுமே வந்து நம்ம எடுத்துட்டு இருக்காங்க. அதை ரீசெக் பண்ண சொல்லியிருக்கோம். ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் அந்த பிஎல்ஓ போய் செக் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. அந்த டைம்ல அந்த இறந்த வாக்காளர்களை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டுல அந்த குடும்பத்துல இருக்கிற ஏதாவது ஒரு குடும்ப உறுப்பினர் கையெழுத்து போட்டு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அப்படி இல்லைன்னா டெத் சர்டிபிகேட் சொல்லணும். இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு கம்பல்சரியா இருந்தா மட்டும்தான் இறந்த வாக்காளர்களை இறந்தவர்களாக வந்து அதுல பதிவேற்றம் செய்யணும்னு சொல்லியிருக்கோம். அதே போல நிரந்தரமாக குடிபெயர்ந்தோர் முகவரியை வந்து கண்டுபிடிக்க முடியாது. இப்ப நமக்கு வந்து நம்ம திண்டுக்கல் மாவட்டத்துல அந்த கேசஸ் ஆல்சோ ஈக்குவலி இறந்தவர்களுக்கு இணையான நம்பர்ஸ் வந்து நிரந்தரமாக குடிபெயர்ந்தோர் அட்ரஸை வந்து கண்டுபிடிக்க முடியாதவங்கன்னு இருக்காங்க. அதை தான் நம்ம இன்னைக்கு 7 தொகுதிக்குமே வந்து நம்ம இஆர்ஓஸ், ஏஇஆர்ஓஸ், பிஎல்ஓ சூப்பர்வைசர்ஸ், அது மட்டும் இல்லாம பிஎல்ஓ வந்து அந்த ஓட்டர்ஸ் மட்டும் 100% மறுபடியும் திருப்பி செக் பண்ணுங்க. சப்போஸ் இன்னைக்கு யாராவது வந்து ஒருத்தர் வந்திருந்தா கூட அவரோட டீட்டெயில்ஸ் வாங்கி நம்ம பதிவேற்றம் செய்யணும்னு சொல்லியிருக்கோம். பூத் ஏஜென்ட்ஸ் கிட்டயும் இந்த நண்பர்கள் மூலம், உங்க ஊடக நண்பர்கள் மூலமாக கேட்டுக்கிறது, அவங்களோட பிரசன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சில நேரங்கள்ல நகர்ப்புற பகுதிகளில் அந்த இடத்துக்கு அந்த சொல்லப்பட்ட முகவரிக்கு நம்மளால பூத் பிஎல்ஓ ஆஃபீஸர்னால போய் ரீச் பண்ண முடியாம கூட இருக்கலாம். ஸோ அந்த பூத் ஏஜென்ட்ஸ்க்கு அவங்களுக்கு நல்லா ஏரியா நல்லா ஃபெமிலியர் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது விடுபட்ட பாகங்கள், விடுபட்ட தெருக்கள் இருந்தாலுமே கூட பூத் ஏஜென்ட்ஸு கட்டாயம் வந்து அவங்களோட கோஆர்டினேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதையும் வேண்டுகோளா வச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய செக்ஸ் அண்ட் இது நம்ம ஓரளவுக்கு முடிச்சிருந்தாலுமே கூட திருப்பி ரீசெக், சூப்பர் செக்குங்கிறத நிறைய இடத்துல பண்றோம். ஸோ இதுல யாராவது வந்தாலுமே கூட ஒரு வாக்காளர் கூட விடுபடாம சேர்க்கணும் அப்படிங்கிறதா இதனுடைய நோக்கமா எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்காங்க. நம்மளும்.